அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து ஃபைவ் மினிட் டிரைவில் லக்ஸரி டூ B H K மற்றும் த்ரீ B H K apartments.
அவங்க வந்து எழுநூத்தி இருபது மார்க் நீட்ல எழுநூத்தி இருபது மார்க்குக்கு அவங்க முந்நூறு நானூறு மார்க் மேல வாங்கினாலே ஃப்ரீ. அதாவது அவங்க மினிமம் கட்டணம் மட்டும் அரசு நிர்ணயம் பண்ணியிருக்க கட்டணம் மட்டும்தான் கட்டினா போதும்.
முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, ஸ்டேட் லிஸ்டுக்கு எஜுகேஷனை கொண்டு வரணும்னு திரும்பவும் சொல்றாரு. அதுல மத்திய அரசுக்கு என்ன வேறுபாடு?
அது என்னன்னா, மதிப்புக்குரிய இந்திரா காந்தி அம்மையார் தான் கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. கல்வி மாநில பட்டியலில் இருந்ததை அதை பொதுப்பட்டியலுக்கு மாத்தினதே காங்கிரஸ் கட்சி, அன்னைக்கு இருந்த இந்திரா காந்தி அம்மையார். அதுல யாருக்கும் உங்களுக்கும் சந்தேகம் இருக்காது. பிறகு இப்ப மாநில பட்டியலுக்கு வேணும் அப்படின்னு கேட்கிறாங்க. கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது கவர்னருக்கு அதிக அதிகாரம் வேண்டும் சொல்லி ஒரு தீர்மானமே கொண்டு வந்தாங்க. இப்ப இவங்க முதலமைச்சராக வந்த பிறகு எனக்கு தான் அதிக அதிகாரம் வேணும், கவர்னருக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஆக மாறுபட்ட ஒரு எண்ணங்கள், செயல்கள் தான். மக்களுடைய நலன் இதில் எதுவுமே இல்லை. ஐம்பது வருஷமா காவேரி பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, எந்த பிரச்சனையை எடுத்துக்கொண்டாலும் தீர்மானம் முன்மொழியுது, வழிமொழியுது, இதுதான் நடந்து கொண்டே இருக்கிற தவிர மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஈடுபட்டிருக்காது என்று சொன்னால் நிச்சயமாக.
சார், நீட் பத்தி நீட் பத்தி பேசியிருக்காரு. டீலிமிட்டேஷன், ஜிஎஸ்டி, மும்மொழி கொள்கை, ஒன்னொன்னு அடுக்கடுக்கான விஷயங்களை வந்து முன் வச்சு ஒரு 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 விஷயத்துலயுமே மாநிலத்தினுடைய உரிமை வந்து மத்திய அரசால பறிக்கப்படுது. இது தொடர்கதையா.
அதாவது நீதி நீதிபதி கொடுத்த எந்த அறிக்கையிலும் நான் அது கருத்து சொல்ல முடியாது, ஒரு நீதிபதியுடைய கருத்துக்களுக்கு முன்னாடி. ஆனால் இவங்க கொடுத்திருக்க ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும்தான் அவங்க ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. நீங்க சொல்ற விஷயங்களுக்கு அவங்க வந்து எதுவும் சொல்லல.
இருபத்தி ஆறுல திமுக ஆட்சியில இருக்காதுன்னு எப்படி உறுதியா சொல்றீங்க?
நிச்சயமா அன்னைக்கு எங்களுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து அதுக்கான வியூகத்தை வச்சுட்டு போயிருக்கிறாங்க, வந்தாங்க. மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் இன்னைக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் அழைச்சு பேசினாங்க, கூட்டு பேசினாங்க. அவங்க வீட்டிலேயே போய் விருந்து சாப்பிட்டாங்க. ஆக தேர்தல் கூட்டணிங்கிறது முடிவாயிருச்சு.
அந்த இந்த கூட்டணியில ஓபிஎஸ் டிடிவிக்கு என்ன சார் பங்கு?
அவங்க ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறாங்க.
அப்புறம் உங்களுக்கு சீட்டு கண்டிப்பா உண்டா என்ன?
சசிகலா
இதெல்லாம் கூட்டணியில் இருக்கிறாங்கன்னா சும்மா எப்படி முடியும்?
சார், அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக நீங்க கொண்டு வந்திருக்கிற தீர்மானம், கவன ஈர்ப்பு தீர்மானம் நிறைவு.
அவரை வந்து பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் அந்த தீர்மானத்தில் நாங்கள் மூணு பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறோம். ஒரு பெண்ணை பெண்களை எப்படி மதிக்க வேண்டும், பெண்ணை தெய்வமாக மதிக்கிற அந்த காலகட்டத்தில் எப்படி நடத்த வேண்டுங்கிற ஒரு ஒரு சிறு இது இல்லாமல் அவர் பேசியிருப்பது வருந்தத்தக்கது, வேதனைக்குரியது. அதிலும் எனக்கு என்னன்னா, நீங்க எல்லாம் இன்னும் நல்லா பிளாஷ் பண்ணணும் அப்படிங்கிற, மக்களுக்கு சேரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எங்களுடைய எண்ணம். தொடர்ந்து எங்களுடைய மகளிர் மாநில அகில இந்திய மகளிர் அணி தலைவி திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் அவர்கள் நாளைக்கு நாங்கள் தேதி இப்போ ஏற்பாடு பண்ணி ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
சார், என்டிஏ கூட்டணியில இருந்து திருமதி சசிகலா கூட ஏதாவது கான்டாக்ட்ல இருக்கீங்களா? அவங்க கிட்ட பேசுனீங்களா? அப்ப அவங்களோட பிளான் என்னவா இருக்கும்?
இல்ல, நான் இது வரைக்கும் எதுவும் பேசல. எங்க தலைமை எதுவும் பேசியிருக்காங்களான்னு. ஏன்னா எங்களுடைய தலைமை தான், எங்களுடைய பார்லிமெண்ட் போர்டு, அவங்க தான் கூடி இதெல்லாம் முடிவு பண்ணுவாங்க. நாங்க எதுவும் அதை குறித்து பேசல.
வேலூர் பக்கத்துல ஒரு கிராமத்துல இருந்து வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான நிலம் சொல்லிட்டு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்களை வந்து ஃபேமிலிஸை வந்து அங்கிருந்து அகற்றணும்.
காட்டுக்கொள்ளை,
யார் சொல்லியிருக்காங்க?
வேலூர்ல காட்டுக்கொள்ளைன்னு ஒரு ஊரு. அதுல வந்து நூத்தி ஐம்பது மக்களுக்கு அங்க இருக்க குடும்பத்தினருக்கு வந்து அங்க உள்ள மசூதியில ஒருத்தர் வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்காப்புல. அந்த நிலம் வந்து மசூதிக்கு சொந்தம்னு சொல்லிட்டு ஒண்ணு தர வாடகை கட்டுங்க, இல்லைன்னா வே- கிளம்புங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதான் இது என்னுடைய இந்த சட்டத்தின் நோக்கம் என்னன்னா, ஆரம்ப காலத்தில் இருந்த வக்ஃப் போர்டு சொத்தினுடைய எண்ணிக்கைக்கும் வர வர அதிகமாகி கொண்டே போறோம். கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் ஏக்கருக்கு மேல இப்போ அவங்கள்ட்ட இருக்குது. ஆக ஒரு வக்ஃப் போர்டு முன்னால் உள்ள சட்டப்படி ஒரு இடத்த வந்து எங்களுடைய இடம் போய் அவங்க எடுத்துக்கிடலாம். இப்ப அப்படி இல்லை, உங்களுக்கு இந்த இடம்னா அவங்க தீர்மானம் பண்ணிடுறாங்க, அந்த இடத்துக்கு மேல போகக்கூடாதுன்னு தான் இப்போ அவங்களுடைய. எந்த இடம்னாலும் பாத்தீங்கன்னா நிறைய எங்க திருநெல்வேலியில பேட்டையிலே அது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு. அவங்க வந்து எங்க இடங்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஆனா இதெல்லாம் ஒரு கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக, ஒரு சீர்திருத்தம் வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம்.
சார், அண்ணாமலை இமயமலை போயிருக்காப்புல.
சாமி கும்பிட போயிருக்காரு, அதுல என்ன தவறு இருக்கு? அது பிறகு நேற்று கூட யாரோ பேட்டி கேட்டாங்க, யாரோ அமைச்சர் சொன்னாங்களா, அவர் வந்து அறிவாலயத்தினுடைய செங்கலெல்லாம் உருவம்னு சொன்னாரு, இப்ப தமிழ்நாட்டிலே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். நான் சொன்னேன், அப்படி ஒன்றும் கிடையாது. அண்ணா தி பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொத்து தான் எங்களுடைய அண்ணாமலை, அவர் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, அவர் எங்களுடைய சொத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
ஸ்டேட் பிரசிடென்ட் ஆயிட்டீங்க.
எப்படிங்க?
உங்களுடைய பதவி சட்டமன்ற கட்சி தலைவர்.
ஆ, அது கொடுக்கப்படும்.
அதெல்லாம் கட்சி முடிவெடுக்க.
இதெல்லாம்.